வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி அருகே உலக புகழ்பெற்ற வைத்தீஸ்வரன் கோயிலில் பங்குனி மாத பிரம்மோற்சவ திருவிழாவை முன்னிட்டு நாய் ஓட்டம், நரி ஓட்டம் எனும் யானை ஓடி விளையாடும் வைபோகம். திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே வைத்தீஸ்வரன் கோயிலில் தர்மபுர ஆதீனத்திற்கு உட்பட்ட தைலாகி அம்பாள் உடனாகிய வைத்தியநாத சுவாமி திருக்கோயில் அமைந்துள்ளது. நவகிரகங்களில் முதன்மையான செவ்வாய் தலமாகவும் முருகப்பெருமான் செல்வ முத்துக்குமார சுவாமி தனி சன்னதியிலும் சித்த மருத்துவத்தின் தலைவரான தன்வந்திரி சித்தர் ஜீவசமாதி அடைந்து அருள்பாலிக்கிறார். இக்கோயிலில் பங்குனி மாத பிரம்மோற்சவ விழாவை ஒட்டி கொடியேற்றத்துடன் விழா இன்று தொடங்கிய நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்வான நாய் ஓட்டம், நரி ஓட்டம் எனும் யானை ஓடும் ஐதீக நிகழ்ச்சி நடைபெற்றது. முருகபெருமானின் தந்தையாகிய வைத்தியநாத சுவாமியும் தாயாகிய தைலாகி அம்மனும் தீர்த்தவாரிக்கு பரிவார தெய்வங்களுடன் வீதி உலா செல்லும் போது ஆலயத்தில் தனியாக இருக்கும் முருகபெருமானுக்கு விளையாட்டு காட்டுவதற்காக யானை ஓடி வந்து ஓடி வந்து வணங்கி விளையாடியதாக ஐதீகம். இந்த ஐதீக நிகழ்வு இன்று தருமபுர ஆதீனம் கட்டளை விசாரணை ஸ்ரீமத் திருநாவுக்கரசு தம்பிரான் சுவாமிகள் முன்னிலையில் நடைபெற்ற பங்குனி பிரம்மோற்சவ விழாவில் பரிவாரங்களுடன் அம்பாள் சுவாமி தீர்த்தவாரிக்கு புறப்பட்டன. சுவாமிகள் வீதி உலா செல்லும் வரை அமைதியாக நிற்கும் யானை பின்னர் முருகப்பெருமான் மயில் வாகனத்தில் எழுந்தருளும் போது அதிவேகமாக ஓடி மீண்டும் திரும்பி ஓடி வந்து பிளிறியது. முருகப்பெருமானை வணங்கி விளையாடியது. நாய் ஓட்டம் நரி ஓட்ட வைபவம் என்று அழைக்கப்படும் யானை ஓடும் இக்காட்சியை திரளான பக்தர்கள் கண்டு ரசித்தன. அதனைத் தொடர்ந்து அஸ்திரதேவர், விநாயகர், அம்பாள், சுவாமி, சண்டிகேஸ்வரர் ஆகியோர் வீதி உலா நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது பக்தர்கள் சிறப்பு வழிபாடு செய்து சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை கோயில் நிர்வாகிகள், பக்தர்கள் செய்திருந்தனர்.